வணக்கம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் இருக்கிறது. சுவாமி அருள்வாக்கு சொல்லுவாங்க. அருள்மிகு ஆலமரத்தம்மன் திருக்கோவில், மயிலாடி. ஆலமரத்தம்மன் கோவில் அழகிய தோற்றத்தை பார்த்தீங்களா? எவ்வளவு அழகாக இருக்குது. பக்தர்கள்னு பார்க்கும்போது நானும் அர்ச்சகரும் மட்டுமே கோவிலில் நிற்கிறோம். சுவாமி எவ்வளோ அழகாக அருள் பாலிக்கிறாங்க. அர்ச்சகர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அர்ச்சகர்?
சுத்தப்படுத்தி நாளை வெள்ளிக்கிழமை இல்லையா?
ஆமாம்.
அதுக்கு சுத்தப்படுத்தி.
அப்படிங்களா? நாளைக்கு வெள்ளிக்கிழமை பூஜை இருக்கிறதுனால இன்றைக்கே வேலை அதுக்குள்ளது ஆயத்தமாயிருது.
ஆ.
அடுப்பெல்லாம் சுத்தப்படுத்திகிட்டு இருக்கார். நல்லது நல்லது, நிறைவாக இருக்கட்டும்.